இதுக்கு வந்து நான் விஜய் வைஷு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கலாம். டெஃபினட்டா நோ, இது தப்பு.
ஜாஸ்மின் மதியழகன் சொல்லிட்டு ஒரு திருநங்கை வந்து நாஞ்சில் விஜயனுக்கு வந்து ஆதரவாக ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜே வைஷு வந்து நாஞ்சில் விஜயன் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் முன்னாடியே கொடுக்க வேண்டியது தானே, இப்போ ஏன் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும், இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிக் பாஸ் போகிறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஃபேமை தேடுறாங்க. நாஞ்சில் விஜயனை வந்து நம்ம இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நம்ம யாரும் தெரிய வந்ததுக்கப்புறம் ஒரு பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு திருநங்கைக்கு வந்து நடந்திருந்தால் அது உண்மையாகவே இருந்தால் கூட இவங்க பண்ணுற தப்பால் அதுவும் வந்து செல்லுபடியில் ஆகாமல் போகும்.
இதே
நானும் வந்து ஒரு மூணு நாலு தடவை பார்த்தீங்கன்னா நான் வந்து நாஞ்சில் விஜயன் கூட பழகியிருக்கேன். ஆனால் அந்த மாதிரி ஆளே கிடையாது. தேவையில்லாமல் ஒருத்தவனுடைய வளர்ச்சியை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன பேசியிருக்காங்கன்றதை நீங்கள் பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள்.
தெளிவா கேட்டுக்கோங்க. இங்க உண்மையாலுமே இந்த மாதிரி ஆஹ், காதல்ன்ற பேர்ல திருநங்கைகளை ஏமாத்தி இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு பண்ணிட்டு போற ஆம்பளைங்க இருக்காங்க. நாளைக்கு உண்மையா இந்த சம்பவம் ஒரு திருநங்கைக்கு நடந்து அந்த திருநங்கை கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாலோ நம்மளோட த- ஆஹ், சட்டமோ இந்த சொசைட்டியோ அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கும்? இந்த நீங்க பண்றதெல்லாம் ஃபேக் அலிகேஷன்ஸ் பச்சையா தெரியுது. நான் வந்து நாஞ்சில் விஜயன் கூடவும் ஒரு ரெண்டு மூணு பார்ட்டியில பார்த்துருக்கேன். விஜய் வைஷு அவங்க கூடயும் நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக வந்து அந்த மாதிரி லவ் பண்ணியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. ஆஹ் உங்களுடைய இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆஹ் இவங்க பேச்சுல ஒரு உண்மை தெரியல, இவங்க கண்ணீர்ல ஒரு உண்மை இல்லை, காதல் ஒரு ஏக்கம் இல்லை. ஒரு காதல் பண்ணியிருக்கிற ஒரு காதலன் வந்து இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் இவங்க கொஞ்சம் கூட இவங்க பேச்சுல இல்லை. ஆஹ் அஹ் சொல்றக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல நேர்மை இல்லை. இதையெல்லாம் யோசிக்கும் போது என்னால டெஃபினட்டா சொல்றேன், நம்ப முடியாது, நம்பவே இல்லை நானு. ஆஹ் ஏன் நான் நம்பல அப்படின்னா, நான் டிராவல் பண்ணியிருக்கேன். வ- நான் பார்க்கும்போது விஜய் வைஷு அவங்க வந்து ஒரு இதை வச்சு நான் சொல்றேன், டெஃபினட்டா நோ, nanjilvijayan லவ் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது.